ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சக்கரவள்ளி கிழங்குனா யாருக்கு தான் பிடிக்காது? நான் வீட்டில் சமைக்கிறதுக்காக ஒரு சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை அப்படியே மறந்து விட்டுட்டேன். ஒரு வாரம் கழித்து எடுத்து பார்த்தபோது அது லேசாக அழுகி இருந்துச்சு. இனி இதை சமைக்க முடியாது, இதை என்ன தான் பண்ணலான்னு யோசிச்சு சரி இதை நாலாக கட் பண்ணி முளைக்க வச்சு பார்க்கலான்னு சொல்லி அதை நாலாக கட் பண்ணினேன். வீட்டுக்கு முன்னாடி இருந்த கொஞ்சம் இடத்துல அதை நல்லா தோண்டி புதைச்சி வச்சேன். நிஜமாகவே இதை எப்படி முளைக்க வைக்கணும்னு கூட எனக்கு தெரியாது. சரி முளைக்குதா என்னன்னு பார்க்கலான்னு சொல்லி தான் புதைச்சி வச்சேன். ஒரு வாரம் கழித்து பார்த்தபோது லேசாக முளை விட்டுருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நாளில் நல்லா தலை தலைன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு செடியை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. சும்மா முளைச்சி போய்கிட்டே இருந்துச்சு. சுற்றி இருக்கிற எல்லா செடியும் கொல்ல ஆரம்பிச்சிருச்சு. அப்பப்போ கட் பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். நல்லா செழிப்பாக வளர்ந்து போயிட்டே இருந்ததுனால அதில் கீழே கிழங்கு வச்சிருக்குதா, எப்போ தோண்டி பார்க்கணுங்கிற எந்த ஐடியாவும் கிடையாது. கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு அப்புறம் சரி கிழங்கு வச்சிருக்குதான்னு ஒரு ஓரமாக தோண்டி பார்த்தபோது ஒரு பெரிய கிழங்கு கண்ணில் பட்டுச்சு. ஆனால் அந்த கிழங்கை எடுத்து பார்த்தபோது லேசாக அழுகி இருந்துச்சு. ரொம்ப டைம் தாண்டிருச்சுன்னு நினைக்கிறேன். சரி மற்ற கிழங்கெல்லாம் எப்படி இருக்குமோ என்னமோன்னு ஒரே கவலையாக இருந்துச்சு. இந்த கிழங்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். ஆனால் அதில் ஒரு ஓரமாக அழுகி இருந்துச்சு. இனி இதை யூஸ் பண்ண முடியாது. சரி இனி மித்த கிழங்கெல்லாம் தோண்டி பார்த்துடலாம்னு சொல்லி ஃபுல்லாக தண்ணி விட ஆரம்பித்தேன். அப்போ தான் மண்ணெல்லாம் லேசாகி நல்லா கிழங்கு தோண்டுறதுக்கு வசதியாக இருக்கும். தோண்ட தோண்ட கிழங்கா கிழங்கு, அதுவும் சின்ன கிழங்கெல்லாம் இல்லைங்க, ஒவ்வொரு கிழங்கும் அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. ஆனால் எதுவுமே வேஸ்டாகி அழுகி எதுவுமே ஆகலை. அந்த ஃபஸ்ட்டு கிழங்கை தவிர மற்ற எல்லா கிழங்குமே நல்ல கண்டிஷனில் சூப்பராக இருந்துச்சு. எந்த கிழங்குமே கீழாக்க முளைக்கலை. அதாவது தோண்டி எடுக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு தோண்டி எடுக்கிற மாதிரி இல்லை. எல்லாமே சைடில் தான் போயிருந்துச்சு. அதனால் ரொம்ப ஈஸியாக தோண்டி எடுக்க முடிஞ்சுது. இந்த ஒரு கிழங்கு பாருங்களேன், என் கை சைஸுக்கு இருந்துச்சு. இருக்கிற எல்லா கிழங்கையும் ஆசை தீர போதும் போதுங்கிற அளவுக்கு தோண்டி எடுத்தாச்சு. ஒவ்வொரு கிழங்கும் ஒவ்வொரு சைஸில் இருந்துச்சு. குடுவை சைஸ்லாம் கிழங்கு இருந்துச்சு பாருங்களேன்.
மரவள்ளி கிழங்கு மாதிரி ஆயிடுச்சு.
மேலவே தான் இருக்குது எல்லாம். சார் நல்லா இருந்தா ஓகே. ஆமாம், ஏம்மா ஏம்மா, ஐயோ பெருசு போடுற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஒரு கிழங்கு தான். எங்க சாப்பிட்டு பார்க்கலையே, எப்படி இருக்குன்னே தெரியல. ஐயம்மா போயிட்டே இருக்கு. ஆமாம், ஏம்மா இதெல்லாம் இப்போ வச்சிருக்குது.
எல்லா கிழங்கையும் அறுவடை பண்ணியாச்சுன்னு நினச்சேன். ஆனால் ஒரு வாரம் கழித்து பார்த்தபோது இன்னும் கொஞ்சம் கிழங்கு கிடச்சிது. இன்றைக்கி கிடச்ச மொத்த கிழங்கு இதுதான். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஓகே கைஸ், இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.